அன்பு உறவுகளுக்கு வணக்கம். தமிழ் சினிமாவின் பிரபலமான காமெடி நடிகர் வடிவேல், விவேக், முத்துக்காளை போன்ற நடிகர்களோடு இணைந்து நடித்து, தமிழ் சினிமாவின் முக்கிய நடிகர்களோடும் இணைந்து நடித்து தனது நகைச்சுவை திறமையால் தமிழ் மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்தவர் நடிகர் போண்டாமணி அவர்கள். இலங்கையில் பிறந்து வளர்ந்து தமிழ்நாட்டுக்கு வந்த இலங்கை தமிழர் ஆவார். போண்டாமணி அவர்கள் 1991ஆம் ஆண்டு இயக்குனர் பாக்யராஜ் நடிப்பில் வெளியான பவுனு பவுனுதான் என்ற சிறிய கதாபாத்திரத்தில் நடித்து தமிழ் சினிமாவில் அறிமுகமானவர். அதன் பிறகு ரஜினியின் முத்து, அருணாச்சலம், விஜயின் செல்வா போன்ற படங்களில் நடித்ததோடு தமிழ் சினிமாவின் தனக்கென ஒரு இடத்தை பிடித்து தக்க வைத்து கொண்டவர். நடிகர் வடிவேல் அவர்களோடு போலீஸ் வந்து அடிச்சா கூட சொல்லிடாதீங்க என்ற வசனத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் பிரபலமானவர். போண்டாமணி அவர்கள் கொரோனா காலகட்டத்தில் சிறுநீரக பிரச்சினை காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு திரைப்பட நடிகர்கள் மற்றும் அரசியல் தலைவர்களால் உதவி செய்யப்பட்டு வீடு திரும்பி மீண்டும் சினிமா மற்றும் பொது நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு வந்தார். இந்நிலையில்தான் 23/12/2023 சனிக்கிழமை நேற்று இரவு வீட்டில் இருந்தபோது திடீரென மயங்கி விழுந்துள்ளார். தீவிர சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற நிலையில் மருத்துவர் அவருக்கு ஏற்கனவே உயிர் பிரிந்து விட்டது என்ற தகவலை சொன்ன பொழுது அவருடைய குடும்பத்தார்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையில் நடிகர் போண்டாமணி அவர்கள் இறந்துள்ளார்கள். நடிகர் போண்டாமணியுடைய உடல் சென்னை பல்லாவரத்தை அடுத்த பொழிச்சநல்லூர் அவர் இல்லத்தில் வைக்கப்பட்டு தொடர்ந்து அஞ்சலி செலுத்தப்பட்டு வருகிறது. காமெடி நடிகர்களின் இறப்பு தமிழ் சினிமாவிற்கும் நடிகர்களுக்கும் ரசிகர்களுக்கும் இது பேரிழப்பாகும். ஐயா போண்டாமணி அவர்களுக்கு கோட்டை பாரதியின் சேனல் சார்பாக செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறோம். நடிகர் போண்டாமணிக்கு ஒரு மகளும் மகனும் இருக்கும் நிலையில் தனக்கென எதுவும் சேர்த்து வைக்காமல் நிறைய உதவிகளை செய்தவர். எனவே நிர்கதியாய் நிற்கும் அவர் குடும்பத்தாருக்கு திரைப்பட நடிகர்களும் அரசியல் பிரமுகர்களும் உதவி செய்ய வேண்டுமென இதன் மூலம் வேண்டுகோள் வைக்கிறோம். இதை பார்த்து கொண்டிருக்கும் நீங்களும் இதை மற்றவர்களுக்கு அனுப்பி அஞ்சலி செலுத்தியதோடு அவருக்கு உதவிடவும் வேண்டுகிறோம். நன்றி.